Hello friends, morning tiffin idli வச்சுருக்கேன். இது பாருங்கள், பாயில் ஆகிட்டுருக்கு. இது நேற்று வடை சுட்ட கடாய். இது இதில் என்ன இருக்குது பாருங்கள். இதில் வந்து இன்றைக்கி கார சட்னி அரைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகிடுச்சி. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அது ரொம்ப நல்லதாச்சு உடம்புக்குன்ட்டு பலமராமல் உட்காந்து தோல் உரிச்சிட்டேன். இது பாருங்கள், ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு அஞ்சாறு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வதக்க வேண்டிய பொருள். அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் தேங்காய் அப்படியே போட்டிருக்கேன். இதில் வந்து இஞ்சி புளி போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து தேங்காய் இஞ்சி புளியெல்லாம் நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். இதை மட்டும் வதக்கணும். வாங்க வதக்கிட்டு வரலாம். தனித்தனியாக போட்டு எதுவுமே வதக்க வேண்டாம். எல்லாம் ஒன்றா போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வதக்கிடணும். அப்படி தான் செய்யணும். இப்போ போட்டிருக்கேன், நல்லா வதங்கட்டும். தேங்காய் இதெல்லாம் அரைச்சிட்டேன். இதில் வந்து இது பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் உப்பு, கல் உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு இது பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆகிடுச்சு. போதும், இது போதும், ஆஃப் பண்ணிட்டேன். இது இப்போ ஆற வச்சுட்டு அரைக்கணும். அதுக்குள்ளே நம்ம சட்னி தாளிச்சிக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் கடுகு, நாலஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, அண்ட் கருவேப்பிலை, குட்டி சீரகம் போட்டிருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் போட்டிருக்கேன். ஏன்னா அது மஸ்ட்டு. அது போட்டு நல்லா வதக்கிடுங்க. செவந்து வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச சட்னியை இதில் ஊற்றிடணும். அவ்வளோதான். ம் போதும், ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதில் கொட்டிக்கலாம். என்ன வரேன், என்ன வரேன் பாட்ச இதை வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். எல்லாருக்கும் தான் காலையில். இது பாருங்க, தாளிச்சிட்டு இல்லையா, இப்போ ஜாரை கொஞ்சம் கழுவி ஊற்றிடலாம். இது பாருங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சு, இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.